தமிழ் திரையுலகில் எத்தனையோ நடிகர் நடிகைகளின் இடங்களை நிரப்ப தொடர்ச்சியாக நடிகர் நடிகைகள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக ஒரு நடிகையின் இடத்தை நிரப்ப யாருமே இல்லை என்று கூறினால் அது மூத்த நடிகை மறைந்த ஆச்சி மனோரமாவின் இடம்தான் என்றால் அது மிகையல்ல. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து கின்னஸ் சாதனை படைத்த மனோரமா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வெளியான அன்பு எங்கே என்கின்ற திரைப்படத்தின் மூலம்தான் தனது கலை உலக பயணத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அவர் இறக்கும் முன் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான சிங்கம் படத்தின் இரண்டாம் பாகத்தில் இவர் நடித்திருந்தார். நான்கு தலைமுறை நடிகர்களோடு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களிலும் ஐந்தாயிரம்க்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களிலும் நடித்து அசத்தியவர்தான் மனோரமா. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் தொடங்கி இன்று நடிகர் சூர்யா வரை கிட்டத்தட்ட நான்கு தலைமுறை நடிகர்களோடு அரை நூற்றாண்டு காலமாக தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக அவர் பயணித்து வந்தார். ஆரம்ப காலத்தில் ஒரு சில திரைப்படங்களில் மட்டுமே இவர் நாயகியாக நடித்திருக்கிறார் என்றாலும் கூட நாகேஷ் மற்றும் மனோரமாவின் காம்பினேஷனில் உருவாகும் அனைத்து படங்களும் மெகா ஹிட் ஆனது. ஒரு கட்டத்தில் வருடத்திற்கு இருபது முதல் முப்பது திரைப்படங்களில் நடிக்கும் அளவிற்கு மாபெரும் புகழோடு வலம் வந்தவர் மனோரமா. நடிப்பு மட்டுமல்லாமல் பாடுவதிலும் பெரிய அளவில் திறன் கொண்டவர் மனோரமா என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் அவருடைய குரலில் ஒலித்த டாப் பத்து பாடல்களை இந்த பதிவில் காணலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் வெளியான ரத்த திலகம் என்கின்ற திரைப்படத்தில் நான் முதல் முதல் மனோரமாவின் குரலில் ஒரு பாடல் ஒலித்தது. போகாதே போகாதே என் கனவா என்கின்ற அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பெரிய அளவில் ஹிட்டானது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு வி. குமார் இசையில் பொம்மலாட்டம் என்கின்ற படத்தில் ஒலித்த வா வாத்தியாரை ஊட்டாண்ட என்கின்ற பாடல் மனோரமாவின் குரலில் ஒலித்த மெகா ஹிட் பாடல்களில் ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு விஸ்வநாதன் இசையில் உருவான திரைப்படம்தான் பூவா தலையா. இந்த திரைப்படத்தில் வந்த போடச் சொன்னால் போட்டுக்கிறேன் போடும் வரை கன்னத்திலே என்கின்ற பாடல் மனோரமா குரலில் உருவானதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளியான சூரியகாந்தி என்கின்ற திரைப்படத்தில் ஒலித்த தெரியாதோ நோக்கு தெரியாதோ என்கின்ற பாடலும் பெரிய அளவில் பிரபலம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு விஸ்வநாதன் இசையில் வெளியான குப்பத்து ராஜா என்கின்ற படத்தில் வந்த கொடி கட்டி பறக்குதடா என்கின்ற பாடல் மனோரமா குரலில் உருவான பாடல்தான். அபூர்வ சகோதரர்களில் ராஜா கைய வச்சா, பாட்டி சொல்லை தட்டாதே திரைப்படத்தில் டில்லிக்கு ராஜானாலும், தங்கமான புருஷன் திரைப்படத்தில் வந்த தாய் குலமே தாய் குலமே என்கின்ற பாடல், மே மாதம் திரைப்படத்தில் வெளியான மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன் என்கின்ற பாடல் என்று மனோரமா குரலில் ஒழித்த பல பாடல்கள்.